சிற்றூர்தி சங்கம் KKS வரையில், அதாவது அந்த 769 பாதையிலே சேவையில் ஈடுபட்ட சிற்றூர்தி சங்கத்தினர் தாமாக முன்வந்து மயிலிட்டியிலிருந்து KKS ஊடாக அந்த போக்குவரத்து சேவையை நடத்துவதற்கு முன் வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகளாக அவர்கள் இந்த மயிலிட்டியிலிருந்து KKS வரை குடியேறிய மக்களுடைய நலன் கருதி இந்த சேவையை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இந்த பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலைமையிலே இந்த 769 சேவையில் ஈடுபடுகின்ற சிற்றூர்திகள் மயிலிட்டியிலிருந்து தங்களுடைய சேவையை ஆரம்பித்து முன்னெடுத்து வந்த நிலையிலே அவர்களை KKSக்கு செல்லுமாறு ஆளுநரால் அறிவிக்கப்பட்டிருப்பது அந்த சிற்றூர்தி சங்கத்தினர் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளை தாங்கள் இழப்பதாக கவலை தெரிவிக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த சேவை நடைபெறாமையால் பெருமளவான மாணவர்கள் பாடசாலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்று சொல்லி பொதுமக்களும் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். அவர்கள் 5 மணிக்கு ஆரம்பிப்பதாக இருந்தால் 3:30 மணிக்கு நித்திரை விட்டெழுந்து அவர்கள் வாகனங்களை தயார்படுத்தி சேவையை ஆரம்பிக்க வேண்டும். அதிகாலை வேளையிலே சேவையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு வருமானமே இல்லை, நட்டத்திலே தான் அவர்கள் தங்களுடைய சேவையை முன்னெடுக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு ஓரளவுக்கு வருமானம் வரும் என்று எதிர்பார்க்கிற வேளையிலே நீண்ட தூர சேவையில் ஈடுபடுகின்ற பேருந்துகள் இவர்கள் சேவையில் ஈடுபடுகின்ற வழிகள் ஊடாக இப்பொழுது பல பேருந்துகள் காரைநகர் மற்றும் கொழும்பு மற்றும் வேறு தூர பிரதேசங்களில் இருந்து வருகின்ற பேருந்துகள் இவர்களுடைய பாதைகள் ஊடாகவும் பயணிப்பதனால் இவர்களுக்கான வருமானங்களும் பெருமளவிலே வீழ்ச்சி அடைகின்றது. ஆகவே இவர்களுடைய தொழிலை கருவறுக்கின்ற மாதிரியான முடிவுகள் அரசாங்க திணைக்களங்களினால் எடுக்கப்படக்கூடாது. குறிப்பாக ஆளுநர் இந்த மாவட்டத்திலே அரசாங்க அதிபராக இருந்தவர். அவர் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது வந்து இந்த சிற்றூர்தி சங்கத்தினரும் ஏனைய தொழிற்சங்கங்கள் மற்றும் மக்கள் தங்களுடைய நியாயமான குறைபாடுகளை சொல்லி நீதி பெறக்கூடிய நியாயம் பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அவர் ஆளுநராக வந்த பிறகு வந்து அந்த அணுகுமுறை பெற்று இல்லாமல் போகிறதா என்ற ஒரு கவலையும் அவர்களிடம் இருக்கிறது. ஆகவே ஆளுநர் இவர்களை மீண்டும் அழைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலிக்க வேண்டும். இன்றைய தினம் மயிலிட்டியிலிருந்து KKS ஊடாக யாழ்ப்பாணம் போக்குவரத்து சேவையில் ஈடுபடுகின்ற சிற்றூர்தி சங்கத்தினர் ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். யுத்தம் 2009 முடிவுக்கு வந்த பிற்பாடு இங்கே மீள்குடியேற்றம் நடைபெற்றதிலிருந்து இந்த பகுதி மக்களுக்கான போக்குவரத்து வசதிகள் எதுவும் இல்லாமல் இருந்த நேரத்தில் அரசாங்க திணைக்களங்கள் இந்த மக்களுடைய போக்குவரத்து தொடர்பாக ஆக்கபூர்வமான எந்த அக்கறைகளையும் எடுக்காமல் இருந்த ஒரு சூழலில் இந்த மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த சிற்றூர்தி சங்கம் KKS வரையில் அந்த 769 பாதையிலே சேவையில் ஈடுபட்ட சிற்றூர்தி சங்கத்தினர் தாமாக முன்வந்து மயிலிட்டியிலிருந்து KK சூடாக அந்த போக்குவரத்து சேவையை நடத்துவதற்கு முன் வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகளாக அவர்கள் இந்த மயிலிட்டியிலிருந்து KK வரை மீள்குடியேறிய மக்களுடைய நலன் கருதி இந்த சேவையை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இந்த பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலைமையிலே இந்த 769 சேவையில் ஈடுபடுகின்ற சிற்றூர்திகள் மயிலிட்டியிலிருந்து தங்களுடைய சேவையை ஆரம்பித்து முன்னெடுத்து வந்த நிலையிலே அவர்களை KK சிற்று செல்லுமாறு ஆளுநரால் அறிவிக்கப்பட்டிருப்பது அந்த சிற்றூர்தி சங்கத்தினர் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளை தாங்கள் இழப்பதாக கவலை தெரிவிக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த சேவை நடைபெறாமையால் பெருமளவான மாணவர்கள் பாடசாலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்று சொல்லி பொதுமக்களும் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் பலாலி வீதி 5 மணிக்கு பின்னர் பயன்படுத்த முடியாது. அவ்வாறான ஒரு நிலைமையிலே பலாலி வீதி ஊடாக சேவையில் ஈடுபடுகின்ற 64 சேவை இங்கே இடம்பெறப் போவதில்லை. அவ்வாறான நிலையில் இந்த 69 சேவை தொடர்ந்து இந்த இடத்திலிருந்து சேவையில் ஈடுபட்டால் தான், மயிலிட்டியிலிருந்து KK சூடாக யாழ்ப்பாணம் வரை சேவையில் ஈடுபடுவதன் மூலம் மட்டும்தான் இந்த மக்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீண்ட காலமாக இந்த பகுதியிலிருந்து சேவையில் ஈடுபடுகின்ற இந்த சிற்றூர்தி சங்கத்தினருடைய கோரிக்கைகள் சாதகமாக பரிசீலிக்கப்பட வேண்டும். இங்கே பொதுவாக இந்த சிற்றூர்தி சங்கத்தினருடைய தகவல்களின்படி வீதி அனுமதி பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதற்கான வீதி அனுமதி நடைமுறை என்பது 2004ஆம் ஆண்டுகளிலே தான் யாழ்ப்பாணத்திற்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ரூட் பர்மிட் நடைமுறை. அப்படி என்று சொல்லி சொன்னால் இது 90களிலே இந்த பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டது srilanka இராணுவத்தினரால். 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதிகளில் மக்கள் குடியிருக்கவில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இங்கே ஒரு எந்த ஒரு வீதி அனுமதியும் வழங்கப்பட்ட சேவைகள் எதுவுமே இடம்பெற்றிருக்கவில்லை. அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து இது ஒரு இப்பொழுதுதான் முதல் முதலாக இந்த பிரதேசங்கள் வந்து இந்த வீதி அனுமதி என்ற பகுதிக்குள் வருகிற பொழுது வந்து இந்த மயிலிட்டியிலிருந்து சேவையை ஆரம்பித்து KK சூடாக சேவையில் ஈடுபடுகின்ற சங்கத்தினர் தாங்கள் மயிலிட்டியிலிருந்து தொடர்ந்து சேவையாற்றுவதற்காக முன்வைக்கின்ற கோரிக்கைகள் சாதகமாக பரிசீலிக்கப்பட வேண்டும் என்ற அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. அது தொடர்பாக ஆளுநர் மீண்டும் ஒரு தடவை தன்னுடைய நிலைப்பாட்டை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இதிலே கவலைக்குரிய விடயம், நேற்றைய தினம் ஆளுநர் அலுவலகத்திலே சந்திப்பு நடைபெற்ற பொழுது சிற்றூர்தி சங்கத்தினுடைய தலைவர் சில கோரிக்கைகளை, நியாயமான கேள்விகளை முன்வைத்த பொழுது அந்த கேள்விகளுக்கு நியாயமான பதில்கள் எதுவும் வழங்கப்படாமல் இங்கிருந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது, வெளியேற்றுங்கள் என்று சொல்லி அவர் பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட ஒரு சம்பவம், அவுட் பர்மிட்டை ரத்து செய்து அவரை வெளியேற்றுங்கள் என்று ஒரு அச்சுறுத்தப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். ஜனநாயக ரீதியாக தொழிற்சங்கங்களுக்கு போராடுவதற்கான உரிமைகள் இருக்கிறது. அந்த கோரிக்கைகள், அவர்களுடைய போராட்ட கோரிக்கைகள் வந்து சாதகமான முறையிலே பரிசீலிக்கப்பட வேண்டும். அவர்களோடு அவர்களுடைய கோரிக்கைகள் செவிசாய்க்கப்பட்டு அதற்கான பதில்கள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இதேச்சாதிகாரமாக இதுதான் அனுர அரசினுடைய பாட்டாளி மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அனுர அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இருப்பவர்களும் அனுர அரசினுடைய சிந்தனைகளின் அடிப்படையிலே செயல்பட முற்படுகிறார்களா என்ற ஒரு எண்ணங்களும் மக்கள் மத்தியிலே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த அச்சுறுத்துகின்ற அணுகுமுறைகளை கைவிட்டு மிக நீண்ட காலமாக மிக நட்டத்திலே, பெரிய அளவு லாபத்திலே அவர்கள் இயங்குகிறார்கள் என்று சொல்ல முடியாது. உண்மையிலே அவர்கள் சொல்லுகிற பொழுது கவலையாக இருக்கிறது. அதிகாலை வேளையிலே அவர்களுடைய சேவையை அவர்கள் 5 மணிக்கு ஆரம்பிப்பதாக இருந்தால் 3:30 மணிக்கு நித்திரை விட்டெழுந்து அவர்கள் வாகனங்களை தயார்படுத்தி சேவையை ஆரம்பிக்க வேண்டும். அதிகாலை வேளையிலே சேவையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு வருமானமே இல்லை, நட்டத்திலே தான் அவர்கள் தங்களுடைய சேவையை முன்னெடுக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு ஓரளவுக்கு வருமானம் பெறும் என்று எதிர்பார்க்கிற வேளையிலே நீண்ட தூர சேவையில் ஈடுபடுகின்ற பேருந்துகள், இவர்கள் சேவையில் ஈடுபடுகின்ற வழிகள் ஊடாக இப்பொழுது பல பேருந்துகள் காரைநகர் மற்றும் கொழும்பு மற்றும் வேறு தூர பிரதேசங்களில் இருந்து வருகின்ற பேருந்துகள் இவர்களுடைய பாதைகள் ஊடாகவும் பயணிப்பதனால் இவர்களுக்கான வருமானங்களும் பெருமளவிலே வீழ்ச்சி அடைகின்றது. ஆகவே இவர்களுடைய தொழிலை கருவறுக்கின்ற மாதிரியான முடிவுகள் அரசாங்க திணைக்களங்களினால் எடுக்கப்படக்கூடாது. குறிப்பாக ஆளுநர் இந்த மாவட்டத்திலே அரசாங்க அதிபராக இருந்தவர். அவர் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது வந்து இந்த சிற்றுறுதி சங்கத்தினரும் ஏனைய தொழிற்சங்கங்கள் மற்றும் மக்கள் தங்களுடைய நியாயமான குறைபாடுகளை சொல்லி நீதி பெறக்கூடிய, நியாயம் பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அவர் ஆளுநராக வந்த பிறகு வந்து அந்த அணுகுமுறை பெற்று இல்லாமல் போகிறதா என்ற ஒரு கவலையும் அவர்களிடம் இருக்கிறது. ஆகவே ஆளுநர் இவர்களை மீண்டும் அழைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இவ்வளோ போராட்டத்தின் மத்தியிலும் போலீஸ் உத்தியோகத்தர்கள், போலீஸ் உள்ள அதிகாரிகள் எல்லாம் வந்து கலந்து ஆலோசித்து இந்த போராட்டத்தை இடைநிறுத்துங்க, இதுக்குரிய தீர்வுகள் இருக்குது, அந்த வகையில் அந்த தீர்வுக்குரிய ஒழுங்குகளை செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் இப்போ இந்த மயில்டி நேரத்திலிருந்து எங்களை சேவையை ஆற்ற சொல்லியும் இதற்கு ஒரு முடிவு காண்பதற்காக போலீஸ் நிலையம் சென்று அங்கே ஒரு முறைப்பாட்டை செய்து அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதற்குரிய ஒழுங்கை செய்ய சொல்லியும் முடிவாக சொல்லிட்டு இருக்கிறார். அதன்படி நாங்கள் இப்போ இந்த நமது போராட்டத்தை இடைநிறுத்தி நாளையிலிருந்து இந்த சேவையை வழமையான சேவையாக மயிலிருந்து சேவையை ஆற்றுவதற்கு முடிவெடுத்திருக்கிறோம். அதன் பிற்பாடு நீதிமன்றம் நாடுவதுதான் இந்த முடிவு.
நீங்கள் முதல் கதைங்க.
நாங்கள்.